பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் இந்த காலை வேளையில வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் நாம் சத்தியத்துக்குள்ள போலாம் பாருங்க. சங்கீதம் நூத்தி பதிமூணு ஏழு எட்டு ஒன்பது. சங்கீதம் நூற்றி பதிமூணு ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது வசனங்களை வாசிக்கிறேன். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். மலடியை சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. எப்படி ஒரு வார்த்தைன்னு பாருங்க. சிறியவன் என்ன பண்றாரு? புழுதியிலிருந்து தூக்கி எடுக்கிறாரு. அப்படியே லிட்ரலி பிச்சைக்காரன மாதிரி கிடக்கிற ஒரு சிறியவனை புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து தூக்கி எடுக்கிறார். அதுதான் ஆண்டவருக்கு மகிமை பாருங்க. ஒரு பெரிய ராஜாசனத்துல இருக்கிறவனை உயர்த்துறது ஆண்டவருக்கு ஒரு பெரிய காரியம் இல்லை. அவனுக்கு ஏற்கனவே எல்லாம் இருக்குது. ஆனா ஒண்ணுமே இல்லாதவனை எடுத்து பதவியில உட்கார வைக்கிறது தான் நம்ம ஆண்டவருக்கு மகிமை பாருங்க. கர்த்தர் நிச்சயமாகவே இவனை உயர்த்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்படியாக, அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக, வேத வசனங்கள் நிறைவேறும்படியாக செய்கிற கர்த்தராய் இருக்கிறார் பாருங்க. அதனாலதான் அவர் நல்லவர் பாருங்க. பிரியமானவர்கள், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். உயர்த்தி என்ன பண்றாராம்? அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகள், பெரிய பெரிய லீடர்ஸோட அவர் உட்கார வைக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மட்டும் இல்ல, பிள்ளை இல்லாதவங்களை பாருங்க, மலடின்னு சொல்லப்படுறவங்கள சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். மலடி, இவளுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஒருவேளை உங்களை ஏளனமா பேசி கொண்டிருக்கலாம் பாருங்க. ஆனா இவர்களை என்ன பண்றாரா? சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சி ஆக்குகிற தேவனாயிருக்கிறார் பாருங்க. அவர் எவ்வளோ நல்ல ஆண்டவர் பாருங்க. பிரியமானவர்களே, இந்த சங்கீதங்கள்லாம் ஒவ்வொரு வசனங்களையும் எடுத்து எடுத்து அதை அப்படியே கூர்ந்து நம்ம படிக்கும்போது, அவைகளை தியானிக்கும் போது நிச்சயமாகவே நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். உள்ளுக்குள்ள நம்மளுடைய விசுவாசம் எல்லாம் விசுவாசம் உயர்வதற்கு, விசுவாசம் பலப்படுறதுக்கு, இருதயம் ஸ்திரப்படுறதுக்கு இந்த வார்த்தைகள் ரொம்ப உதவியா இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி வேதத்துல ஒரு உதாரணத்தோட பார்க்க போறோம். உண்மையாய் நடந்த சம்பவங்கள் பாருங்க. அஹ் இஸ்ரவேல்ல அடிமைகளா பெண்களை பிடிச்சிட்டு போறாங்க சூசான் அரண்மனைக்கு. ராஜாக்கு பொண்ணு தேடிட்டு இருக்காங்க, அகா அகாஸ்வேரு ராஜாக்கு.
அந்த நேரத்துல பாருங்க, ஒரு அடிமை பெண், ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற பெண், ஒரு சிறு வாலிப பிள்ளை எஸ்தர் அடிமை பெண்ணா போறா பாருங்க. அவளுக்கு ராஜாவின் கண்கள்ல தயவு கிடைக்குது. ஏன் அப்படின்னா இந்த பிள்ளை ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ. இவளுடைய அண்ணன் மொர்தேகாய் அப்படி கர்த்தருக்கு பயப்படுகிற விதத்துல இந்த பிள்ளைய வளர்த்து எடுக்கிறாரு பாருங்க. அப்பா இல்லாத பிள்ளை ஒரு அடிமை அடிமையாக இந்த தேசத்துக்கு வர்றா பாருங்க. அங்க நடந்ததை பாருங்க. எஸ்தர் புத்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். எஸ்தர் ரெண்டு பதினேழு. ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான். ராஜாவோட மொ மொத மனைவி இந்த வஸ்தி, அவ வந்து ராஜா கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்ட்டா, கீழ்ப்படியாம போயிட்டா. அதனால பட்டத்து ஸ்திரீ அவளை இல்லாதபடிக்கு ஆஹ் அரசாட்சியிலிருந்து அவளை தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு தான் ராஜாக்கு இன்னொரு பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த அடிமை பெண்கள் அவ்வளோ பேரை கொண்டு வந்திருக்காங்க. அங்கிருந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. இந்த எஸ்தர் இந்த பிள்ளை மேல ராஜாவுக்கு அன்பு வைக்கிறான் பாருங்க. அவ்வளோ பிடிச்சிருச்சு எஸ்தரை. பிடிச்சி அதிக பட்சமும் தயையும் காட்டுறான். அவ்வளோ அன்பு காட்டுறாரு இந்த ராஜா. பாருங்க என்ன பண்றாருன்னு. சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. நீங்க ஒரு இன்டர்வியூல பாஸ் பண்றதுக்காக, உங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கிறதுக்காக நல்ல மேக்கப் போட்டு நல்லா நீட்டா போகணும். அதுலெல்லாம் வந்து நான் எந்த இதுவும் சொல்லலை. ஆனா உங்களுடைய நம்பிக்கையை நம்மளுடைய மேக்கப்லையும் நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங்லையும் வைக்காதபடி கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான். அவர் மேல நம்பிக்கை வைக்கிறவங்கள தான் ஆண்டவர் இந்த மாதிரி ஆக்க முடியும் பாருங்க. அப்ப இந்த எஸ்தருக்கு நடந்ததை பாருங்க. ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான். கர்த்தருடைய தயவு இந்த எஸ்தர் மேல இருந்ததுனால ராஜா கண்கள்ல தயவு கிடைத்தது. எப்படி கர்த்தர் கண்கள்ல தயவு கிடைக்க முடியும்? அவருக்கு எப்படி பிரியமாய் நடக்க முடியும்? பிரியமானவர்களே, நீங்க அவருடைய ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் தான், அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்க யாரா இருந்தாலும் சரி, கர்த்தரை நேசிக்கிறீங்க அப்படின்னா அவருடைய வார்த்தைகளுக்கு நீங்க கீழ்ப்படிவீங்க. அவருடைய தயவு, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம் உங்க மேல கண்டிப்பா உண்டாயிருக்கும் பாருங்க. யாரெல்லாம் வேதத்தை நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல படிக்கிறோம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனத்துல இருக்கு.
அவருடைய வசனத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. அப்ப அவங்களுடைய வாழ்க்கை பாருங்க, மேலும் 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 உயர்ந்துட்டே தான் போகும், கீழே போகவே முடியாது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப இந்த எஸ்தர் என்னன்னா பட்டத்தை ஸ்திரீயாக்கினான், ராஜஸ்திரீ ஆயிட்டா இந்த எஸ்தர். அவ்வளோ ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ பாருங்க, ஒரு அடிமை பெண், அடிமை பெண்ணுக்கு ஒரு கிருபை. ராஜா அவள் மேல, எஸ்தர் மேல கிருபை வைத்து அன்பு கூர்ந்து எப்படி இதெல்லாம் வந்தது அப்படின்னா கர்த்தருடைய தயை, கர்த்தருடைய அன்பு, அவருடைய இரக்கம் இவ மேல இருந்தது பாருங்க. எப்படி இப்படி எல்லாம் பிரியமா நடக்க முடியும் அப்படின்னா வேதத்தை நீங்க நேசிக்கும் போது, அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளும் பொழுது, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். எப்படி ஸ்கூல்ல ஹெச்எம் கண்கள்ல, பிரின்சிபல் கண்கள்ல, டீச்சர்ஸ் கண்கள்ல தயவு கிடைக்கும், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படி உங்களுக்கு கீழ்ப்படிவாங்க, ஆஃபீஸ்ல எப்படி தயை உண்டாயிருக்கும். நீங்க கர்த்தருடைய வார்த்தையை கை கொண்டு பாருங்க, அவருடைய வார்த்தைகளை நீங்க மதித்து அவருக்கு பிரியமாய் நடந்து பாருங்க, நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீங்க பார்ப்பீங்க. இன்னொரு உதாரணத்தையும் கூட பார்ப்போம். ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம். அன்னாள் எப்படி ஆண்டவரை துதிக்கிறான்னு பாருங்க. ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் எட்டு ஒன்பதாவது வசனம். இதே வசனம் தான் அங்கேயே படிக்கிறோம். இப்ப நம்ம சங்கீதத்துல படிச்ச வசனத்தை பாருங்க. எட் ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனம் வாசிக்கிறேன். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடும் பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். பாத்தீங்களா கர்த்தர் க எப்படி செய்யறாருன்னு. அடுத்தது ஒன்பதாவது வசனம் பாருங்க. அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார். துன்மார்க்கர் இருளிலே மௌனமாவார்கள், பலத்தினால் ஒருவனும் மேற்கொள்வதில்லை. துன்மார்க்கர்களுக்கு எதுவும் நடக்காது. பத்தாவது வசனம் பாருங்க. கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள், வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். கர்த்தர் பூமியின் கடையாந்தரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன் அளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தாள். யாரெல்லாம் கர்த்தர் அபிஷேகம் பண்றாங்களோ அவங்களுடைய கொம்பெல்லாம் உயரும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில இந்த அபிஷேகம் உங்க ஒவ்வொருத்தர் மேலேயும் வரும்படியாக நான் இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தைகளை உங்க மேல பேசுகிறேன். நிச்சயமாகவே உங்கள் கொம்பு மகிமையினால் உயரும், நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோ, ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, என்னை பிரபுக்களோடு உட்கார பண்ணுகிற தேவன், ஜனத்தின் அதிபதிகளோடு உட்கார பண்ணுகிற தேவன், என்னுடைய தலையை உயர பண்ணுகிற தேவன், என்னுடைய கொம்பை உயர்த்துகிற தேவன், நீர் நல்லவர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க. எஸ்தரை உயர்த்தின தேவன் இந்த அன்னாளை உயர்த்தி அவ மலடியா இருந்தா பாருங்க, பிள்ளை இல்லாம இருந்தது. ஆனா கர்த்தர் அவளுக்கு அநேகம் பிள்ளைகளை கொடுத்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். அவ ஆண்டவர் இப்படி துதிக்கிறா பாருங்க. ஆஹ் கர்த்தர் தனக்கு கொடுத்த மகனை ஊழியத்திற்கென்றே ஆலயத்துல கொண்டு போய் விட்டுறா. கர்த்தர் இப்படிதான் செய்வார் பாருங்க. சிறியவர்களையும் எளியவர்களையும் அவர் கைவிடுகிறதே இல்லை பிரியமானவர்களே. அவர் ரொம்ப நல்லவர். இப்படிப்பட்ட தயை, இப்படிப்பட்ட இரக்கம் உங்க மேல வரணும்னா கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் நீங்கள் தியானிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது, வார்த்தைகளை நீங்க வாயினால அறிக்கை பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையோ இவ்விதமாக மாறும் என்பதுல சந்தேகமே இல்லை. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.